வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை சாறில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதனுடைய சாறு பிழிந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். நமக்கு எளிமையாகவே கிடைக்கக்கூடிய, குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய, அதிக அளவில் உயர்தர ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழம் தான் எலுமிச்சை பழம். இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து, உயிர்ச்சத்து என அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஸோ நம்ம இந்த எலுமிச்சம் பழத்தை ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது, எலுமிச்சைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதெல்லாம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. ரத்த அழுத்தம்னா என்னன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உடல் நரம்புகளில் காணப்படக்கூடிய இறுக்கங்களை தான் ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். இதன் மூலமாக போதுமான அளவுக்கு உடலுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. இதனால் இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற கடுமையான பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அப்போ உடலுக்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய்ந்து கொண்டே இருக்கணும். ரத்தத்துக்கும் இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரான அளவில் இருக்கணுங்க. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துறதுக்கு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்கோப்பாக வைத்துக்கணும்னா ஒரு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் வந்து பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது பொட்டாசியம் சத்து உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி பிரச்சனை வந்து உங்களுக்கு விடுபட வச்சிடும். மூளை மற்றும் உடல் நரம்புகள் இருக்கக்கூடிய எல்லா அந்த நரம்புகளையுமே உங்களுக்கு வந்து வெகுவாக தூண்டி பிபி பிரச்சனை வந்து உங்களுக்கு விடுபட வச்சு சுறுசுறுப்பாக உங்களுக்கு வந்து செயல்பட வைக்கும். உங்களுடைய உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் வந்து குறையணும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து டயட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் பருகி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து உதவிகரமாக இருக்குங்க. எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து குறைக்கணும்னா தினமும் நீங்கள் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த வெயிட் லாஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி எப்படியெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து அதை நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தினமும் எடுத்துகிட்டு வரும்போது பசி வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நீங்கள் அப்படியே உணவுகளை சாப்பிட்றீங்க, பசி எடுத்தாலுமே குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கோங்க. ஏன்னா லெமன் ஜூஸே உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிடும். லெமன் ஜூஸில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி எரிச்சிரும். இதனால் அது தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து எரிக்கப்பட்டுவிடும். தேவையற்ற கொழுப்புகள் வந்து உங்களுக்கு மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றம் அதிகப்படுத்தப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
தொண்டை வலி சரியாகுவதற்கு நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிட்டாலே போதுமானது தான். அந்த எலுமிச்சை நீரில் நீங்கள் வந்து வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். முதல்ல இந்த தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள் ஏற்படுவதற்கு காரணம் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகள் வந்து தொண்டையில் ஏற்பட்டிருக்குங்க. நீங்கள் அதை வந்து நீக்கணும் அப்படின்னா ஒரு உயர்தர கிருமி நாசினியை நீங்கள் வந்து அங்கே வந்து செலுத்தணும். ஸோ லெமன் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்தர கிருமி நாசினி, ஹை ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கிருமி தொற்று உங்களுக்கு வந்து நீக்கி தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை கோளாறுகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதை சரி பண்ணிவிடும். ரத்த கொதிப்பு வந்து உங்களுக்கு குறையணும் அப்படின்னா, அந்த ரத்த கொதிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்கள் பிழிஞ்சு ஜூஸாக தினமும் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் உங்களுடைய உடலை வந்து அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வாக இருக்கிறது வந்து மீட்டு உங்களை சுறுசுறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இயங்க வைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுங்க. இதனால் எலுமிச்சை சாறு வந்து மன அழுத்தத்தை உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்துது. அதாவது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் அந்த இறுக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு பாயாததால மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்படும், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இருக்கும், டெப்ரெஷன் இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாமே எதுவுமே இல்லாமல் புத்துணர்ச்சியை நீங்கள் மீண்டும் வந்து செயல்படணும் அப்படின்னா அன்றைய நாளில் உங்களுடைய வேலைகளை எந்த விதமான சோர்வும் இல்லாமல் செஞ்சு முடிக்கணும், ரத்த கொதிப்பெல்லாம் குறைய வச்சுக்கணும்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து தினமும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்தீங்கன்னா ரத்த கொதிப்பெல்லாம் குறையும், ஸ்ட்ரெஸ், டென்ஷன்லேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க, சுறுசுறுப்பாக உங்களுடைய உடலமைப்பு வந்து மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லைன்னு வச்சிங்களேன், உடலில் வந்து பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனவே நீங்கள் தினமும் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளுமே வெளியே கொண்டு வந்துறதால உங்களுக்கு செரிமான பிரச்சனையே இல்லாமல் போயிடும். குறிப்பாக அந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸோ அந்த மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள்லாம் லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா செரிமானம் உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உடனே நிவாரணம் கிடைக்கும். முதல்ல இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்திருக்கீங்க. மாவு சத்து இருக்கக்கூடிய இந்த நான்வெஜ் ஃபுட்ஸு இதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு இருந்திருக்கிறதால தான் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா நீர் சத்து நார் சத்து இருக்கக்கூடிய இந்த லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். எந்த விதமான செரிமானம் தொடர்பான தொந்தரவுகளுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நீங்கள் நலமாக இருக்கலாம். மூட்டு வலி உங்களுக்கு வந்து குணமடைந்து விட்டு எலும்புகளை வந்து பலப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிட்டீங்கன்னா மூட்டு வலி உங்களுக்கு வந்து சரியாயிடும். மூட்டு வலி மட்டும் கிடையாதுங்க, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளுமே உங்களுக்கு வந்து இருக்காது. 30 வயதில் வந்து பெண்களுக்கு வந்து எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். 40 வயதில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். குறிப்பாக வந்து அந்த எலும்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குத்துவது போன்ற வலி ஏற்படும். இப்போ நீங்கள் வந்து அந்த இடுப்பு வலி உங்களுக்கு வந்து கடுமையாக இருக்கும், தோள்பட்டை வலி, முதுகு வலியெல்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாமே எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் தான். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா எலும்பு பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய இந்த லெமன் ஜூஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நலம் பெறலாம். வலுவான ஒரு உறுதியான எலும்பு உங்களுக்கு கிடைக்கும். பேலன்ஸான தடுமாறும்.
ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். பிஹெச் அளவுகள் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு, பிஹெச் அளவுகள் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் வந்து அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நம்முடைய உடலில் வந்து அமில பண்புகள் வந்து அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை உங்களுக்கு வந்து சரி பண்ணிவிட்டு பிஹெச்சை வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டாக உங்களுக்கு வந்து பராமரிக்கும். ஸோ அந்த ஹார்மோனில் எந்த விதமான ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை சாறு வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்கும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விரைவில் நீங்கள் வந்து தீர்வு காணுவீங்க. அப்போ கல்லீரல் வந்து ஏன் உங்களுக்கு பழுதடையுதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது, மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு கட்டத்தில் கல்லீரல் வந்து அதிக கொழுப்பு படிந்து கல்லீரல் தொடர்பான பிரச்சனை, கல்லீரல் அழற்சி நோய் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அப்போ நீங்கள் அதுலேருந்து விடுபடணும்னா லெமன் ஜூஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றி கொழுப்புகளை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி மீண்டும் தன்னைத்தானே ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு உறுப்பாக கல்லீரலுடைய செல்களை மீண்டும் புதுப்பிக்க வச்சு கல்லீரல் ஆரோக்கியமான ஒரு உறுப்பாக மாற்றுறதுக்கு லெமன் ஜூஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த லெமன் ஜூஸில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குங்க. இதுதான் நமக்கு வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கும். இதன் மூலமாக அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனெல்லாம் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்மளால் வராமல் தடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து லோ இம்யூன் பவர் இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி நிறைய நோய்கள் ஏற்படும். அந்த நோய்கள் நமக்கு குணமும் ஆகாது. நாள்பட்ட நோய்களை வந்து நமக்கு அது கொடுக்கக்கூடியதாக மாறிடும். புதுசாக ஏதாவது ஒரு நோய் கிருமிகளுடைய தாக்கத்துக்கு நம்ம ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து நீங்கள் ஜூஸாக எடுத்துகிட்டு வாங்க. இம்யூன் பவர் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ நீங்கள் நலமாக வந்து இருக்கலாம். எந்த நோயுமே உங்களுக்கு வந்து அட்டாக் ஆகாது. இதனால் இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொண்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய உயர்தர ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.